அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். லெபனானில் போர் நிறுத்தம் ஏற்பட்ட பின்னர் அதன் தொடர்ச்சியாக மத்திய கிழக்கு முழுவதும் அமைதி ஏற்படலாம் என அனைவரும் எதிர்பார்த்திருந்த வேளை, அதற்கு முற்றிலும் எதிர்மாறாக சிரியாவில் கிளர்ச்சியாளர்களின் திடீர் தாக்குதல், முக்கிய நகரங்களை அடுத்தடுத்து கைப்பற்றிய விடயம் மிக பெரும் பதற்றத்தையும் போரையும் மத்திய கிழக்கிற்கு மீண்டும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில் சிரியாவில் இடம்பெற்ற முக்கியமான சம்பவங்கள் குறித்து பல விடயங்களை நேற்றைய காணொலியில் பேசியிருந்தோம். தற்போது இன்றைய நாளில் சிரிய போரில் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது, சிரிய போர் எவ்வளவு தூரம் இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்தை மிகவும் சிக்கலுக்குள்ளாக்கி இருக்கின்றது, அடுத்து காசாவில் இஸ்ரேலினுடைய கொடூரமான தாக்குதல்கள், இது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் சிரியாவில் இந்த தாக்குதல்கள் ஆரம்பித்த பின்னர் அலப்போ நகரம் சிரிய கிளர்ச்சியாளர்கள் படையிடம் வீழ்ந்தது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் இட்லிப் நகரத்தை நோக்கி முன்னேறிக் கொண்டிருந்தார்கள். ஹமா நகரத்தை கைப்பற்றியிருந்தார்கள். பல்வேறுபட்ட இடங்களில் மிக கடுமையான மோதல் சிரிய இராணுவத்திற்கும் கிளர்ச்சி படைகளுக்கும் இடையில் நடைபெற்றன. இந்த விடயங்கள் எல்லாம் நேற்று தெரிவித்திருந்தோம். இந்த பின்னணியில் ஈரானின் உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி அவர்கள் சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸுக்கு நேரடியாக வந்து அல் அசாத் மற்றும் பாதுகாப்பு துறையினுடைய உயர் அதிகாரிகள் மற்றும் முக்கியஸ்தர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். அதன் பின்னர் அவர் சிரியாவில் இருக்கக்கூடிய சியா புனித ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகள் நடத்தி திரும்பி இருக்கின்றார். இவ்வாறு சிரியாவுக்காக நாங்கள் நிச்சயமாக ஈரான் இந்த நேரத்தில் சிரியாவை கைவிட்டு விட மாட்டார்கள், ஈரான் சிரியாவுக்கு ஆதரவாக எப்போதும் இருப்பார்கள் என்பதை போல ஒரு செய்தியை சொல்லிவிட்டு அவர் சென்றிருக்கின்றார். மிகவும் இக்கட்டான நேரத்தில், குறிப்பாக சிரியாவின் ஒரு பகுதியில் மிக கடுமையான சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது நேரடியாக அந்த நாட்டினுடைய ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் சிரியாவுக்கு சென்றிருந்தமை சிரியாவுக்கு ஈரானின் ஆதரவு ஒரு தவிர்க்க முடியாத ஆதரவை பெரிய அளவில் உணர்த்தியிருந்தார்கள். ஈரானுக்கும் சரி சிரியாவுக்கும் சரி சிரிய எதிர்ப்பு படைகளுக்கும் ஒரு மிகப்பெரிய செய்தி இவருடைய விஜயத்தின் மூலம் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் இவர் திரும்பி சென்ற பின்னர் தற்போது கிளர்ச்சியாளர்கள் மூலோபாய பகுதிகளை தொடர்ச்சியாக கைப்பற்றுவதால் மிக கடுமையான சண்டை அங்கு நடைபெற தொடங்கி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரான், ரஷ்யா மற்றும் இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய தங்களுடைய ஆதரவாளர்களை விரைவாக திரட்டி ஒரு எதிர்ப்பு நடவடிக்கையை செய்வதற்கு சிரிய ஜனாதிபதி ஆசாத்துக்கு ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக ஈரானிய வெளியுறவுத்துறை அராக்ஷி அமெரிக்க மற்றும் ஸ்திரத்தன்மையை அதிகரிப்பதற்காக இந்த போரை சிரியாவுக்குள் திட்டமிட்டு ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்று தெரிவித்திருந்தார். அதே போல இஸ்ரேலினுடைய பிரதமர் நெதன்யாகு சிரியாவினுடைய நிலைமைகளை நாங்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றோம், எங்களுடைய நலன்களை பாதுகாக்க இஸ்ரேலின் உறுதிப்பாட்டை நாங்கள் செய்வதற்காக எந்த ஒரு நடவடிக்கைகளையும் செய்வோம் என்ற ஒரு செய்தியையும் தெரிவித்திருக்கின்றார். அதே போல ரஷ்யாவும் ஈரானின் உடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த சிரியாவில் இடம்பெற்ற சம்பவம் குறித்து தான் முழுமையாக பேசப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ஒருபுறம் இந்த தாக்குதலின் பின்னணியில் துருக்கி இருப்பதாக கூறுகின்றார்கள், உக்ரைன் இருப்பதாக கூறுகின்றார்கள். ஏனெனில் சிரிய கிளர்ச்சியாளர்கள் அங்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரோன் தாக்குதல்களை பார்க்கும் பொழுது, துல்லியமாக நடத்தப்பட்ட ஆளில்லா விமான தாக்குதல்களை பார்க்கும் பொழுது, அந்த ட்ரோன்கள் உக்ரேனிய இராணுவம் பயன்படுத்தக்கூடிய ட்ரோன்கள், உக்ரேனிய தயாரிப்பு ட்ரோன்கள் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, இந்த சிரிய கிளர்ச்சி படைகளுக்கு தாம் பயிற்சியை வழங்கி இருப்பதாக உக்ரைனின் இராணுவ அதிகாரிகளே தெரிவித்திருப்பதாக கிவ் போஸ்ட் என்ற ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி ரஷ்யாவுக்கும் மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் எதிரிக்கு எதிரி நண்பன் என்று சொல்லுவார்கள். உலகில் அது ஒரு வழமையான விடயம். எதிரிக்கு எதிரி நண்பன். எங்களுடைய எதிரிக்கு இன்னொரு எதிரி இருந்தால் இரண்டு பேரும் தானாகவே நண்பர்களாகி விடுவார்கள். எனவே இந்த போரை பார்க்கின்ற பொழுது இஸ்ரேலுக்கு எதிரி ஈரான், ஈரானுக்கு எதிராக இருப்பவர்கள் இஸ்ரேல், அதே போல இஸ்ரேலுக்கு ஆதரவாளர்கள் அமெரிக்கா, ஈரானுக்கு நெருக்கமானவர்கள் சிரியா மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகள். இந்த நிலையில்தான் ரஷ்யாவுக்கு எதிரி உக்ரைன், உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் ரஷ்யாவின் நட்பில் இருக்கக்கூடிய சிரியா மீது ரஷ்யாவால் மிகப்பெரிய அளவில் பாதுகாக்கப்படுகின்றது சிரியாவுடைய ஆசாத் அரசு. கடந்த காலங்களில் கிளர்ச்சியாளர்கள் மிக நெருக்கமாக சிரியாவை சூழ்ந்த போது கூட அந்த முறியடிப்புகளை எல்லாம் தகர்த்தெறிந்து ஆசாத்தினுடைய ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தது ரஷ்ய அதிபர் புடின். இந்த நிலையில் தான் உக்ரைன் மிகப்பெரிய அடியை உக்ரைனில் வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு பழிவாங்கும் முகமாக ரஷ்யாவின் நண்பராக இருக்கக்கூடிய சிரியா மீதான ஒரு தாக்குதலை உக்ரைன் மேற்கொண்டிருக்கலாம் என கிவ் போஸ்டை மேற்கோள் காட்டி பல செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதற்கு ஆதாரமாக குறிப்பாக சிரியாவில் பயன்படுத்தப்பட்ட ஆளில்லா ட்ரோன்கள், உளவு விமானங்கள், உக்ரைன் படைகள் பயன்படுத்தக்கூடிய விமானங்கள் அவர்களுடைய முறைகளிலேயே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அவர்கள் எவ்வாறு தாக்குதலை நடத்தியிருந்தார்களோ அதே போன்ற முறைகளில் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது. உக்ரைனும் இந்த இடத்தில் தற்போது உள்ளே வந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் இந்த போர் ஒரு மிக சிக்கலான ஒரு சங்கிலி தொடராக மாறியிருக்கின்றது. எனில் லெபனானில் போர் நடைபெற்றால் அது ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர், காசாவில் அது போர் நடைபெற்றால் கமாசுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர். ஆனால் இங்கு சிரியா என்பது ஒரு மிகச் சிக்கலான பகுதி. அனைத்து வல்லாதிக்கங்களும் தங்களுடைய கழுகு பார்வையை சிரியாவுக்குள் வைத்திருக்கின்றார்கள், தளங்களை வைத்திருக்கின்றார்கள். தங்களுடைய நாட்டினுடைய வலிமையை அதிகரிப்பதற்காக அல்லது தங்களுடைய நாட்டின் பிராந்திய நலனுக்காக ஒட்டுமொத்த சிரியாவையும் இவர்கள் துண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் அல்லது சிரியாவை முற்று முழுதாக சிதறடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் யதார்த்தம்.
அது அமெரிக்காவாக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம், மேலும் பல நாடுகள் தங்களுடைய வல்லமையை அங்கு பறைசாற்றுவதற்காக தங்களுடைய மூலோபாய நலன்களுக்காக சிரியாவில் இராணுவ தளங்களை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலின் பின்னணியில் கூட சிரிய கிளர்ச்சியாளர்களுக்கு பின்னால் துருக்கி இருப்பதாக கூறுகின்றார்கள், இஸ்ரேல் இருப்பதாக கூறுகின்றார்கள், அமெரிக்கா மேற்குலகம் இருப்பதாக கூறுகின்றார்கள், உக்ரைன் இருப்பதாக கூறுகின்றார்கள். இவ்வாறு இந்த பட்டியல் நீண்டு கொண்டே செல்கின்றது. ஆனால் நிச்சயமாக இஸ்ரேல் உக்ரைனுக்கு இதில் சம்பந்தம் இருக்கின்றது என்றே பல தொடர்புகள் மூலம், பல அங்கே நடக்கக்கூடிய சம்பவங்கள் மூலம் தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில் தான் ரஷ்யா வான்வழி தாக்குதலை அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் கிளர்ச்சியாளர்கள் நேற்றைய தினம் இருநூற்றி ஐம்பது பேர் வரை கொல்லப்பட்டதாக ரஷ்யா தெரிவித்த நிலையில் இன்றும் நூற்றுக்கணக்கான கிளர்ச்சியாளர்களை தாம் கொன்றிருப்பதான அறிவிப்பை ரஷ்யா வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல ரஷ்யா வான்வழி தாக்குதல் தொடர்பான வீடியோ பதிவுகளும் வெளியாக இருக்கின்றன. கிளர்ச்சியாளர்கள் அங்கு கும்பல் கும்பலாக வாகனங்களில் நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கு திடீர் விமான தாக்குதல் நடத்தப்படுகின்றது. அங்கு புகை மண்டலம் கரும்புகையாக எழக்கூடிய வீடியோ பதிவுகள் வெளியாக இருக்கின்றன. அவற்றை நாங்கள் யூடியூப் சேனலில் வெளியிட முடியாத ஒரு சூழல் தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. வாட்ஸ்அப் சேனலில் கூட சில வீடியோக்களை வெளியிட முடியவில்லை. ஏனெனில் அங்கும் தற்போது அலர்ட் முடக்க நிலைகளை அவர்கள் தொடர்ந்து எமக்கு கொடுத்து வருவதால் சில சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் ரஷ்யா, ஈரான் சிரியாவுக்கு ஆதரவாக தற்போது தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ரஷ்யா ஏற்கனவே விமான தாக்குதலில் ஈரான் களமிறங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஈரானின் ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய ஈராக்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இயக்கங்களான ஹஷ்ட் அல் ஷாபி இயக்கம், கட்டாப் ஹிஸ்புல்லா இயக்கம் மற்றும் லிபா பதேமியான் உள்பட பல்வேறுபட்ட ஈராக்கினுடைய எதிர்ப்பு இயக்கத்தின் போராளிகள் வடக்கு சிரியாவில் கிளர்ச்சியாளர்களுடன் போரிடுவதற்காகவும் ரஷ்ய படைகளுக்கு ஆதரவாகவும் ஆயிரக்கணக்கானவர்கள் உள்ளே நுழைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று புறப்பட்டு விட்டதாக தெரிவித்தார்கள். ஆனால் இன்றைய தினம் அங்கு அவர்கள் போர்க்களத்துக்கு அருகாமையில் சென்று விட்டார்கள். அவர்கள் டேங்கிகள், இராணுவ வாகனங்கள், கவச வாகனங்களில் அணிவகுத்து சிரியாவுக்குள்ளே நுழையக்கூடிய காட்சிகள் வெளியாக இருந்தன. ஈராக்கிலிருந்து ஆயிரக்கணக்கான ஈரானிய ஆதரவு பெற்ற போராளி இயக்கங்கள் அங்கே நுழைந்திருப்பதால் மிக கடுமையான சண்டை சிரிய கிளர்ச்சியாளர்களுக்கும் இவர்களுக்கும் இடையில் இடம்பெறப்போகின்றது என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏனெனில் ஈராக்கிலிருந்து சென்றிருக்கக்கூடிய போராளிகளும் அதிநவீனமான ஆயுதங்களை வைத்திருப்பவர்கள், அதிகளவான எண்ணிக்கையான போராளிகளை கொண்டவர்கள், ஈரானுடைய நேரடியான ஆதரவை பெற்றவர்கள் என இவர்களும் ஒரு மத்திய கிழக்கு போரிலே அனுபவம் மிக்க போராளிகள் அங்கே நுழைந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் சிறிய படைகளுக்கு உதவுவதையும் சிரிய இராணுவத்திற்கு போர்க்களத்திலே வலுவூட்டுவதையும் நோக்கமாக கொண்டிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ரஷ்ய வான்படையுடன் இணைந்து சிரியாவின் பெரும்பகுதியை ஜனாதிபதி அல் ஆசாத் மீண்டும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் தொடர்பில் பேச்சுவார்த்தை சிரியா ரஷ்யாவுக்கு இடையிலும் நடைபெற்றிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே ஈராக்கில் இருந்து ஆயிரக்கணக்கான போராளிகள், ஈரான் ஆதரவு படைகள் உள்ளே நுழைந்திருக்கும் இந்த சூழ்நிலையில் கிளர்ச்சியாளர்கள் நேருக்கு நேர் இந்த படைகளுடன் மோதி தாக்கு பிடிப்பார்களா, அல்லது கிளர்ச்சியாளர்களுக்கு மேலதிக ஆதரவை அமெரிக்கா, இஸ்ரேல், மேற்குலக நாடுகள் வழங்கினால் ஒரு நீண்ட போர் அங்கு மேற்படுவதற்குரிய வாய்ப்பு இருக்கின்றது என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானும் ஒரு அதிரடியான நகர்வை மேற்கொண்டிருக்கின்றார்கள். சிரியாவில் தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை முடுக்கிவிடுவதற்காக ஐஆர்ஜிசியினுடைய முக்கியமான கமாண்டர் ஜவாத் கவுபாரி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த ஜவாத் ஹவுபாரி அனைவரும் அறிந்திருக்கக்கூடிய பெயர். குறிப்பாக ஈரான் சிரியா லெபனான் யுத்தத்தை தொடர்ச்சியாக எதிர்நோக்குபவர்களுக்கு தெரியும். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலே ஐஎஸ்ஐஎஸ் அல்கொய்தாவிடமிருந்து அலப்போவை விடுவிப்பதில் மிக முக்கியமான செயற்பட்ட ஈரானிய சிறப்பு படையின் தலைமை அவர் அப்போது வகித்திருந்தார். குறிப்பாக ஐஎஸ்ஐஎஸ் இயக்கத்தினரை கருவறுப்பதில் அல்லது அலப்போ சிரியாவில் இருந்து மிகப்பெரிய அளவில் அங்கு வெளியேற்றுவதில் முக்கியமான பங்கு வகித்தவர் இந்த ஐஆர்ஜிசியினுடைய கமாண்டர் ஜாவத் ஹபாரி அவர்கள். அவரை தற்போது நியமித்திருக்கின்றார்கள். ஈரான் சிரியாவின் தீவிரவாத நடவடிக்கைகள், ஸ்பெஷல் ஆபரேஷன் டெரரிசம் என்று சொல்லக்கூடிய தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு பொறுப்பாக அவரும் தன்னுடைய நடவடிக்கைகளை விரைவில் ஆரம்பிக்கலாம் என்பதுதான் அங்கே சொல்லக்கூடிய காட்சியாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் கிளர்ச்சியாளர்களால் அலப்போ நகரை கைப்பற்றிய பின்னர் அவர்கள் குறிப்பாக சிரியாவினுடைய அரண்மனையை கைப்பற்றி அங்கிருக்கும் பொருட்களை சூறையாடக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. அல் அசாத் பசீரினுடைய மிக முக்கியமான அரண்மனையாக காணப்படும் அலப்போ நகரில் இருந்த அரண்மனையை கிளர்ச்சியாளராக கைப்பற்றப்பட்டிருப்பதாக ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் இயக்கம் அறிவித்திருக்கின்றார்கள். எனவே குறிப்பாக ஈரான் ஆதரவு படைகள் சென்றிருக்கும் சூழ்நிலையில் அவர்களும் கணிசமான பிரதேசங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள் கிளர்ச்சி படை. எனவே அந்த பிரதேசங்களை மீட்க வேண்டியது ஒரு புறம் இருக்க சிரிய இராணுவத்திற்கும் ஆதரவு படைகளுக்கும், மறுபுறத்தில் தொடர்ச்சியாக முன்னேறும் படைகளை தடுத்து நிறுத்த வேண்டிய இன்னொரு வேலையும் இருக்கின்றது. இரண்டு முனை பிரச்சனை, ஒன்று தடுத்து நிறுத்தக்கூடிய முறியடிப்பு சமர், இன்னும் ஒன்று இருக்கக்கூடிய பகுதிகளை வலிந்த தாக்குதல் மூலம் மீட்டெடுப்பது. எனவே இரண்டையும் எவ்வாறு சிரியாவும் சிரியாவுக்கு ஆதரவாக சென்றிருக்கக்கூடிய ஈராக் போராளிகளும் சிரியாவுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய ஈரான், ரஷ்யா போன்ற நாடுகளும் எவ்வாறு நகர்த்தப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த நிலையில் நாங்கள் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் வேறு பகுதிகளை பார்ப்போமாக இருந்தால் ஹவுதி படைகள் மீண்டும் இஸ்ரேல் அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீது பெரும் தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். பதினேழு ஏவுகணைகள், ஆறு ட்ரோன்களை கொண்டு மூன்று அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக கவுதி தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்க போர்க்கப்பல், எண்ணெய் டேங்கர், இஸ்ரேலினுடைய கொள்கலன் கப்பல்களை அரபிக்கடலில் தாக்கியிருப்பதாக கவுதி படை தெரிவித்திருக்கின்றது. அரபிக்கடலில் மிக கடுமையான தாக்குதல் நீண்ட நாட்களின் பின்னர் கவுதி படையால் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலில் எண்ணெய் டேங்கர் மற்றும் கொள்கலன் கப்பலுக்கு சேதம் ஏற்பட்டிருப்பதான அறிவிப்புகளை கவுதிகள் வெளியிட்டாலும் இந்த தாக்குதலை முறியடித்து விட்டிருப்பதாக அமெரிக்காவினுடைய கட்டளைப்படும் சென்ட்காம் தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்தபோதிலும் ஹவுதிகள் மீண்டும் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை இந்த இடத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய சேனல் டுவெல் ஊடகம் இன்று ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அக்டோபர் ஏழு ஹமாஸ் இஸ்ரேலுக்குள் நடத்திய தாக்குதல் தொடர்பாக தொடர்ச்சியான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. அங்கு பல்வேறுபட்ட விசாரணைகளில் நெதன்யாகு, அங்கே இருக்கக்கூடிய இராணுவ தளபதி கலேவி, உயர் அதிகாரிகளின் அலட்சியத்தினால் அல்லது அசமந்த போக்கினாலேயே இந்த ஹமாஸ் தாக்குதல் இவ்வளவு பெரிய அளவில் வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கின்றது என்பதை அவர்கள் மீண்டும் மீண்டும் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் இந்த விசாரணை கமிஷனை தலைமையேற்று நடத்திய முக்கிய அதிகாரி இந்த மூலோபாய தோல்விகளுக்கு பொறுப்பேற்று பிரதமராக இருக்கும் நெதன்யாகு, ஏனெனில் இராணுவம், அங்கிருக்கக்கூடிய படைகள், காவல்துறை, உளவு பிரிவு அனைத்துக்கும் தலைமையாக இருப்பவர் பிரதமர். அவ்வாறு இருக்கக்கூடிய நெதன்யாகு பதவி விலக வேண்டும் அல்லது பதவி நீக்கப்பட வேண்டும் என அந்த விசாரணை கமிஷனினுடைய தலைவர் தெரிவித்திருப்பதும், குறிப்பாக பணைய கைதிகளின் உறவினர்களுடன் இடம்பெற்ற ஒரு கலந்துரையாடலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருப்பதும் முக்கியமாக இன்று பேசுபொருளாக இருக்கிறது. எனவே நெதன்யாகுவுக்கு எதிராக அரசு பீடத்திலும் மக்கள் மத்தியிலும் எதிர்ப்புகள் எழுந்துள்ள சூழ்நிலையில் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று நெதன்யாகு பதவி விலக வேண்டும் என்ற குரல்கள் தற்போது இஸ்ரேலுக்குள் மேலோங்க ஆரம்பித்திருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் லெபனானில் தாக்குதலை நிறுத்துவதாக கூறிவிட்டு காசாவில் தினமும் அங்கிருக்கும் பாலஸ்தீன மக்கள் மீது மிக கடுமையான தாக்குதல்களை நடத்தி கொன்று குவித்து வருகின்றார்கள் என்பதுதான் துயரமான விடயமாக இருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஜபாலியா அகதிகள் முகாம், கான்ஜூனிஸ் பகுதி, அங்கே இருக்கக்கூடிய அகதிகள் தங்குமிடம், அவர்களுக்காக ரொட்டி தயாரிக்கப்பட்ட அந்த உணவு தயாரிக்கப்பட்ட பகுதி, குழந்தைகள் செல்லக்கூடிய அந்த பாடசாலைகள், பல்வேறுபட்ட கட்டிடங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஐம்பத்தி மூன்று பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக அவர்கள் தங்கியிருந்த கட்டிடங்களில் இஸ்ரேல் இராணுவம் தாக்குதல் நடத்திய பின்னர் வெளியான புகைப்படங்களை பார்த்தால் அவர்கள் எவ்வகையான குண்டுகளை பயன்படுத்தி இருந்தார்களோ தெரியவில்லை, தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்தியாரோ அந்த கட்டிடங்கள் முற்றாக எரிந்து கருகி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஒரு மிக கடுமையான தாக்குதலை அந்த பகுதி மீது நடத்தி தொடர்ச்சியாக ஒரு புறத்தில் லெபனானில் போர் நிறுத்தம் செய்வதைப் போல காட்டிவிட்டு காசாவில் தங்களுடைய இனப்படுகொலையை தொடர்ச்சியாக நிறைவேற்றி வருகின்றார்கள் என்பதுதான் இங்கே கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைனின் உடைய புலனாய்வு பிரிவு ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் மற்றும் சிரிய கிளர்ச்சி படை போன்றவற்றுக்கு ட்ரோன் செயற்பாடுகள், போர் தந்திரங்கள், உள்ளே சென்று ஒரு நகரத்தின் மீது கெரில்லா பாணியிலான தாக்குதல் போன்றவற்றுக்கு பயிற்சி அளித்திருப்பதான செய்திகளை உக்ரைனினுடைய முக்கியமான ஊடகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆசாத் படைகளுடன் தீவிரமான மோதல்களுக்கு மத்தியில் அலப்போ உட்பட நானூறு சதுர கிலோமீட்டர் பகுதியை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியிருக்கும் சூழ்நிலையில் இவர்களுக்கான பயிற்சிகளை தங்களுடைய சிறப்பு கமாண்டோக்கள் வழங்கி இருக்கின்றார்கள் என உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்ததை உறுதிப்படுத்தி உக்ரைன் பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டிருக்கின்றமை ரஷ்யாவை மேலும் கோபப்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் ஏற்கனவே நேட்டோவினுடைய ஆயுதங்களை கொண்டு ரஷ்ய நிலப்பரப்புக்குள் உக்ரைன் தாக்குதல் நடத்தியதை அடுத்து மிக கடுமையான தாக்குதலை ரஷ்யா உக்ரைன் மீது நடத்தி வருகின்றார்கள். இந்த நிலையில் ரஷ்யா கோபத்தில் இருக்கும்போது சிரியாவில் குறிப்பாக ரஷ்யாவுக்கு ஆதரவான சிரிய அரசுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதலிலும் உக்ரைனின் உடைய செல்வாக்கும் இருக்கின்றது என அவர்களாகவே தெரிவித்தமை ரஷ்யாவை மிகப்பெரிய கோபத்துக்குள்ளாக்கி இருக்கின்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட ஷாகித் காமிக் சகர் ட்ரோன்களை கொண்டு மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை உக்ரைன் முழுவதும் நடத்தி இருக்கின்றார்கள். இதில் ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக உக்ரைன் அறிவித்தாலும் ஐம்பது ஆளில்லா ட்ரோன்கள் உள்ளே விழுந்து வெடித்திருக்கின்றன. இது மிகப்பெரிய அளவிலான சேதங்களை உக்ரைன் முழுவதும் ஏற்படுத்தி இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். குறிப்பாக மின் கட்டுமானங்கள், உட்கட்டுமானங்கள், அங்கே நீர் வடிகால் அமைப்பு போன்ற பல பகுதிகள் உட்கட்டுமானங்கள் மிகப்பெரிய அளவில் ரஷ்ய தாக்குதலில் சேதமடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. ஏற்கனவே ரஷ்யா மிகப்பெரிய கோபத்தில் இருக்கின்ற போது, உக்ரைன் மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்ற போது, சிரியாவில் இந்த கிளர்ச்சி படையின் தாக்குதலுக்கு பின்னால் தாங்களும் அவர்களுக்கு பயிற்சி அளித்திருக்கின்றோம் என உக்ரைன் கூறியிருப்பது நிச்சயமாக உக்ரைனுக்கு நன்மை அளிப்பதை விட ரஷ்யாவின் கோபத்தை மேலும் அதிகப்படுத்தி மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளையும் அழிவுகளையும் தான் ஏற்படுத்தப் போகின்றது. ஏனெனில் ஜெலன்ஸ்கியினுடைய முட்டாள்தனமான நடவடிக்கைகளும் நேட்டோவை நம்பி அமெரிக்காவை நம்பி தொடர்ச்சியாக அருகாமையில் இருக்கக்கூடிய தங்களுடைய நாடுகளை எல்லாம் எதிர்த்து அவர் செய்யக்கூடிய யுத்தம் தான் தற்போது உக்ரைனை மிகப்பெரிய பாதாளத்திற்குள் கொண்டு வந்து விட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் மீண்டும் மீண்டும் ரஷ்யாவை சீண்டுவதனூடாக உக்ரைனை ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய அழிவுக்கு ஜெலன்ஸ்கி இட்டு செல்கின்றார் என்பதுதான் இங்கு வேதனையுடன் கூடிய உண்மையாகவும் இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.